பாடமெல்லாம் படிச்சுட்டீங்களா?
ஆ, படிச்சுட்டோம் பாட்டி.
சரி, படுத்துக்கோங்க. ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். அவர் வேட்டைக்கு போறப்ப எதிர்ல ஒரு புலி வந்துச்சாம். என்ன என்ன தூங்கிட்டீங்களா? சரி, தூங்குங்க. நாளைக்கு மீதி கதையை சொல்றேன். செல்லங்களா, எந்திரிங்க. பல்ல தேய்ச்சிட்டு பாலை குடிச்சிட்டு படிங்க. ஏமா காயத்ரி, பிள்ளைகளுக்கு பால் ஆத்தி கொடுமா. ஏன்பா எப்ப பார்த்தாலும் போனையே பார்த்துட்டு இருக்கியே, கண்ணு கெட்டு போகும்பா, வேணாப்பா.
போமா, எல்லாம் எனக்கு தெரியும். எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லிட்டே இருக்க.
காயத்ரி, விடிஞ்சு இவ்வளவு நேரம் ஆச்சுமா, வாசலை தெளிச்சு கோலம் போடுமா.
எங்களுக்கு தெரியும், உங்க வேலையை போய் பாருங்க.
செல்லங்களா, நீங்க ஸ்கூலுக்கு கிளம்புங்க. தலை சீவிக்க புத்தகம் எல்லாம் மறக்காம எடுத்து வச்சிட்டீங்களா?
ஆ, எடுத்து வச்சுட்டேன் பாட்டி. அப்பா, போன வருஷம் நான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்ததுக்கு புத்தகம் கிஃப்டா எனக்கு கொடுத்தீங்க. இந்த வருஷமும் நான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தா எனக்கு என்ன gift தருவீங்க?
ஏய், தள்ளிட்டு போறீங்கடா.
சூப்பர்டா, உனக்கு நல்ல கிஃப்டா தரேன்.
ஓகேப்பா, தேங்க்ஸ்ப்பா. அப்பா, எங்க ஸ்கூல்ல அடுத்த வாரம் ஆனுவல் டேப்பா. நீங்க, அம்மா, பாட்டி எல்லாரும் வந்து கலந்துக்கங்கப்பா.
ஓகேப்பா.
பாய்ப்பா.
பாய்ப்பா. அண்ணா, அப்பா எனக்கும் கிஃப்ட் தருவாங்களா?
நீயும் நல்லா படி, உனக்கும் புத்தகம் கிஃப்டா கிடைக்கும்.
காட்சி 2. இடம் சாலை. கதாபாத்திரம் அண்ணன் மாதவன், தங்கை மாலினி மற்றும் இந்த சமூகவாதிகளும் சமூக வியாதிகளும்.
என்ன வாழ ஃபுல் டைம் வெட்டிக்கிறான். கோளாறு கொடுக்குறானுங்க. தூக்கி போடுறான் அண்ணா. ஏய், ஆ, அது 2000 நியூ மாடலு.
Drunk, I'm a Nirukali drunk,
ஏய்,
Malayali Rajini போல மாஸ் பண்றாங்க பேபி டான்ஸ் ஃபுல்.
யாரும் சிவனே இல்லடா.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது. எஸ், நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து வாடுறா, வந்து வந்து வாடுறா, வா.
காட்சி 3, வீடு. கதாபாத்திரம் மாதவன், மாலினி, அப்பா, அம்மா மற்றும் பாட்டி.
அப்பா, அப்பா, இந்த எக்ஸாம்லயும் நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க். என்ன கிஃப்ட்?
அது முருகா டேய்.
குட்டா, இந்தா சூப்பர் கிஃப்ட்.
இது என்னதுப்பா?
போன்டா.
சூப்பர்ப்பா, thank you, thank.
ஹலோ.
ஹலோ ராஜேஷ், எங்க அப்பா அந்த ஃபோன் கொடுத்தாரா?
பேட்டரியா எங்க இது? இந்த புறா
உன்னோட இன்ஸ்டா ஐடி தெரியா?
டேய் சூப்பர்ரா, இதோ தரேன். ஏ ஃப்ரீ ஃபயர் கேமை டவுன்லோட் பண்ணுடா.
ஓகேடா, இப்பவே பண்றேன்.
போற வயசுல டேய் போயா.
அண்ணா, எனக்கும் ஃபோன் தரீங்களா?
போ, தர முடியாது.
தம்பி, இதெல்லாம் தப்பு தம்பி. போனு உனக்கு தேவையில்லை, படிக்கலாம் வாங்க.
உன் வேலை எதுவோ அதை பாரு.
டேய் என்னடா இது, இப்படியா பெரியவங்களை எதிர்த்து பேசுறது?
நீங்க மட்டும் பேசுறீங்க, போங்க.
சொல்லால் அடிச்ச சுந்தரி, மனம் சுட்டு விட்ட கோலம் என்னடி?
வா பாப்பா, நம்ம ஃபோன்ல கேம் விளையாடலாம், அப்புறம் பாட்டு கேட்டுக்கிட்டே தூங்கலாம்.
ஏய் விடிஞ்சிடுச்சு. அண்ணா நீ டேமோ.
ஐயோ, கைமா இந்த குழந்தைய நம்மளே போனை கொடுத்து கெடுத்துட்டோமே.
பாத்தையாப்பா, பெரியவங்க நாம எப்படி நடந்துக்கிறோமோ அப்படிதான் குழந்தைங்களும். முதல்ல உங்களை மாத்திக்கோங்க.
குழந்தைகள் பழகி பிறப்பதில்லை, பிறந்த பின்பே பழகிக் கொள்கிறார்கள்.
காட்சி 4. இடம் பள்ளிக்கூட கலையரங்கம். நிகழ்வு ஆண்டு விழா.
அந்த காலத்துல விடுமுறை நாட்கள்ல நாங்க எல்லாரும் ஒன்னா உட்காந்து சந்தோஷமா சாப்பிடுவோம்.
இது என்ன பிரமாதம், நாங்க எல்லாரும் தான் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம்.
நாங்க சாப்பிடுறதுக்கும் நீங்க சாப்பிடுறதுக்கும் வித்தியாசத்தை பார்க்கலாமா?
ஓ, பாத்திரலாமே.
வாசம் வேற, அதே மண்ணு வண்ணம் வேற, அதே மக்க வாழ்க்கை வேற, ஒண்ணு மட்டும் மாறதில்லை.
நாங்க இதே அளவு.
மத்த நாட்டு சுவை எல்லாமே ஒத்த வேலை உடைய போல, சுத்தமான நம்மூர் சுவையோ ஆத்தா தந்த உசுர போல.
Wake up and smile கண்ணா, செம்ம ஃப்ரெஷ் லைஃப்மா. இன்னொரு நாள் வந்தாலும் விட்டப்புமா. சும்மா செம்ம சொமாட்டோ, சும்மா செம்ம சொமாட்டோ. சிட்டிக்கே பெஸ்டா இல்ல, சின்ன வயசு ஃபேவரட்டா. இதுதான் டைம் ஒன்னா என்ஜாய் பண்ணலாம். சும்மா செம்ம சொமாட்டோ, சும்மா செம்ம சொமாட்டோ.
சாப்பிட்ற விஷயத்துல தான் இப்படி இருப்பீங்கன்னு பார்த்தா விளையாடுற விஷயத்துலமாடா இப்படி இருப்பீங்க?
என்ன தாத்தா, நாங்க அப்ப விளையாட மாட்டோம்னு சொல்றீங்களா? ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்ததுல இருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் ஒரே விளையாட்டு தான்.
நாங்க எப்படி விளையாண்டோன்னு சொல்லட்டா?
சொல்லுங்களேன் பாப்போம்.
வெயிலோடு விளையாடி, வெயிலோடு உறவாடி, வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே.
நண்டூரு நரிவூரு தருவேலங்கா கோரம் தட்டான சுத்தி சுத்தி வட்டம் போட்டோமே.
இது எப்படிப்பா இருக்கு?
நல்லா இருக்கு தாத்தா. தாத்தா, உங்க விளையாட்டை பார்க்க எனக்கும் ஆசையா தான் இருக்கு. ஆனா நாங்க எப்படி விளையாடுறோம்னு பாருங்க.
மொபைல் இல்லாத காலத்துல நாங்க விளையாண்ட விளையாட்டுக்கும் இப்ப இந்த காலத்துல நீங்க விளையாடுற விளையாட்டுக்கும் வித்தியாசம் இப்ப புரியுதாப்பா?
புரியுது தாத்தா. தாத்தா, எனக்கும் ஆசையா தான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போய் ஜாலியாக விளையாடணும்னு. ஆனால் ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்தோடனே அம்மா என் கையில ஸ்நாக்ஸையும் கொடுத்து கூட ஃபோனையும் கொடுத்து வெளியே போகாம வீட்டுக்குள்ளேயே உட்கார வச்சிடுறாங்க. அதையும் மீறி வெளியே விளையாட போனா நீ கீழே விழுந்துருவ, அங்க போயிருவ, இங்க போயிருவ அப்படின்னு ஏதாவது சொல்லி என்னை பயமுறுத்தி கதவை லாக் பண்ணிடுறாங்க.
இது விளையாட்டு மட்டும் சம்மந்தப்பட்டது இல்லப்பா, இதுல நிறைய ஆரோக்கியமான விஷயமும் இருக்கு. நீங்க வெளியே போய் விளையாடும் போதுதான் உங்க உடல் ஆரோக்கியமா இருக்கும். இந்த போன் வந்ததுல இருந்து உடல் மட்டும் ஆரோக்கியம் இழக்கல, மனிதனுக்கு உண்டான மனிதாபிமானமும் தான் இல்லாம போச்சு.
மனிதாபிமானமே இல்லாம போச்சுன்னு எதை வச்சு தாத்தா சொல்றீங்க?
இதோ பாரு உங்க மனிதாபிமானத்தை.
மண்ணுயிர்களைப் போற்றி மனிதம் காப்போம், மகத்துவம் காண்போம்.
வாழ்க்கையில தேர்ந்தெடுக்கிற விஷயங்களும் எதுக்கு முதல் மதிப்பை கொடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். வாழ்க்கையில எல்லாமே முக்கியம்தான். ஆனா எதுக்கு முதலிடம் தருவீங்க, எதுக்கு ரெண்டாவது இடம் தருவீங்க, எதுக்கு மூணாவது இடம் தருவீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்க வாழ்க்கை.